வீட்டில் சிவலிங்கம் வைத்து வழிபடுவது சரியா தவறா என்ற சந்தேகம் பலருக்கும் உள்ளது. இன்னும் சிலர் சரியான வழிபாட்டு முறைகளை தெரிந்து கொள்ளாமலேயே தங்களின் விருப்பத்திற்காக சிவலிங்கத்தை வீட்டில் வாங்கி வைத்திருப்பதும் உண்டு. வீட்டில் சாமி சிலைகளை வைத்து வழிபடுவது, குறிப்பாக சிவலிங்கம் வைத்து வழிபடுவது பற்றி நிறைய பேருக்கு பல சந்தேகங்கள் இருக்கிறது. சிலர் இதை சரி என்று கூறினாலும் சிவலிங்கத்தை மட்டுமின்றி எந்த ஒரு சாமி சிலையையும் வீட்டில் வைத்து வழிபட்டால் அதற்குரிய விதிமுறைகளை பின்பற்றி வழிபாடுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அப்படி வழிபட்டால்தான் இறைவனின் அருள் கிடைக்கும், இல்லையென்றால் இறைவனின் கோபத்திற்கு ஆளாக வேண்டியிருக்கும் என சொல்லப்படுகிறது. பல குடும்பங்களில் பல தலைமுறைகளாக வீட்டில் சிவலிங்கம் வைத்து வழிபடுகிறார்கள். ஆனால் சிவலிங்கம் என்பது வெறும் அலங்கார பொருள் அல்ல, அதற்கு பெரிய பொறுப்பு உண்டு. வீட்டில் சிவலிங்கம் வைப்பது என்பது தினமும் அதை கவனித்துக் கொள்வதற்கான ஒரு உறுதிமொழி. இது கடினமானதல்ல, ஆனால் அதை தவறாமல் செய்ய வேண்டும். அந்த இடத்தை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும், தண்ணீர் படைக்க வேண்டும், பூஜை அறையை அமைதியாக வைத்திருக்க முயற்சி செய்ய வேண்டும். சிவ வழிபாட்டிற்கு ஒழுங்கு முக்கியம். சில நாட்கள் செய்யாமல் விட்டால் பெரிய ஆபத்து வராது, ஆனால் இது ஆன்மீக ஒழுக்கத்தை பலவீனப்படுத்தும். தினமும் சிவலிங்க பூஜை செய்ய முடியவில்லை என்றால் கவலைப்பட வேண்டாம். அதற்கு நிறைய அர்த்தமுள்ள மாற்று வழிகள் உள்ளன. சிவபெருமானின் படம், ஓம் நம சிவாய போன்ற மந்திரம், ருத்ராட்சம் அல்லது சிவ யந்திரம் இவை எல்லாமே ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்தவை. உங்களுக்கு அருகிலுள்ள சிவன் கோவிலுக்குச் செல்வதை வழக்கமாக்கிக் கொள்ளலாம். இது தினமும் வீட்டில் பூஜை செய்யாமலேயே சிவனுடன் தொடர்பில் இருக்க உதவும். சிவமந்திரங்களை கேட்பது, தியானம் செய்வது அல்லது நீங்கள் எங்கிருந்தாலும் ஒரு சிறிய பிரார்த்தனை செய்வது, இவை எல்லாமே கணக்கில் வரும். ஆன்மீக தொடர்பு சிலையில் மட்டுமில்லை, அது உங்கள் எண்ணத்திலும் நினைவிலும் இருக்க வேண்டும். சிவனை மனதால் நினைப்பதை மிகப்பெரிய புண்ணியம் என சொல்லப்படுகிறது. சிவநாமத்தை சொல்வதும் சிவதியானத்தில் ஆழ்ந்திருப்பதும் கூட சிவனின் அருள் இருந்தாலும் முற்பிறவியில் செய்த சிவபூஜையின் பலனாலும் மட்டுமே சாத்தியம் என சொல்லப்படுகிறது. அதனால் நம்முடைய வாழ்க்கை முறை காரணமாக சிவலிங்கத்தை முறையாக வழிபட முடியவில்லை என்றால் மாற்று வழிகளில் சிவ வழிபாட்டினை மேற்கொள்வது சிறப்பானதாகும். நன்றி. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.